ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் மார்க்கெட் போய் மீன் வாங்கினோம். என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். நண்டு ரொம்ப உயிரோடு இருக்கிறதுனால அதை பிரிக்கவே பயமாக இருக்குது. வாங்குறப்பே உயிரோடு இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மீன் பார்த்துடலாம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா விலை அதிகமாக தான் இருந்துச்சு. எதனாலன்னு தெரில. மீனும் கொஞ்சமாக தான் இருந்தது மார்க்கெட்டில். இந்த சங்கரா மீனே பார்த்திங்கன்னா இரநூறுபான்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் குட்டி மீன் இருந்துச்சு, அவ்வளோதான். கரெக்டாக பார்த்திங்கன்னா எப்பொழுதை விட இது வந்து ஒரு நம்ம மார்க்கெட்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கலான்னா இது இரநூறுவாக்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் சில இடத்துல இதை விட கா காசு அதிகமாகவும் விற்கிறது உண்டு. ஸோ ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ஐஸ் வைக்காத மீன், வலை மீன். இது வந்து மெரினா பீச்சில் பார்த்திங்கன்னா சைடில் இதுமாரி ரோடு சைட்லேயே விற்பாங்க. அங்கே வாங்கலாம். இந்தமாரி பத்து மீன் தான் இருந்துச்சு. பரவாயில்ல. ரொம்ப நாளாக மே சங்கரா மீன் சாப்பிட்ணுன்னு தோணிகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக சங்கரா தான் இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. இது ரோஸ் மீனுன்னு சொல்லுவாங்க, இது கிழங்கா மீனுன்னு சொல்லுவாங்க. அதில் குட்டி குட்டியாக இருந்தது. அது சும்மா இருந்துச்சு, அதை போட்டார். எப்பொழுதும் வாங்குறவங்க தான். ஸோ மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த இடம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ இதை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சரி நண் அவர்கிட்ட கொஞ்சம் நண்டு இருந்துச்சு. சரி அதையும் புதுசாக இருந்துச்சு. அந்த மாதிரி நண்டு நான் பார்த்ததில்ல. பட் ஆனால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, பார்ப்போம். ஆனால் நூறுரூபாய்க்கு கொடுத்தாரு. நிறைய நண்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப குட்டி குட்டி நண்டு தான் நிறையா இருந்துச்சு. உயிரோடு இருந்துச்சு. ஸோ பயமாக இருந்தது. ஸோ அதனால தான் கொட்டுறதுக்கே கை வச்சு எடுக்கவே பயமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டும் தான் இன்றைக்கி வாங்கினோம். ஸோ இன்றைக்கி நண்டு செஞ்சுட்டு நாளைக்கு வச்சு மீன் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க ரொம்ப ஐஸ் வைக்காதனால நல்லாவே இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து.